வடகிழக்கு பருவமழையினுடைய இறுதிக்கட்ட மழை பொழிவுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் வந்ததெல்லாம் சாதாரண ஒரு மழை பொழிவு தான். இப்போ வரப்போகிறதும் கனமுதல் மிக கனமழையாகவே இருக்க போகுது. ஏற்கனவே நேற்றைய தினங்கள் இரவு நேரத்தில் நள்ளிரவுல டெல்டா மாவட்டத்தில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்திருக்கு. சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழை வலுவாகவும் நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. இன்றைய தினத்துல எங்கெல்லாம் மழை வராம இருந்துச்சோ நிறைய மாவட்டங்கள்ல இன்றைக்கு மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நமக்கு நாளைய தினத்தோட மழை முடிய போகுது. அதுக்கப்புறம் நீங்களே கேட்டாலும் மழை கிடையாது. 13ஆம் தேதியிலிருந்து பெரிதளவுல மழை எங்கேயும் பதிவாகாது. மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்று இன்னைக்கு பதிவாகணும், அப்படி இல்லைன்னா நாளைய தினங்களுக்குள்ள நமக்கு மழை பெய்தே ஆகணும். அதனால தொடர்ந்து இன்றைய நாட்கள் அல்லது நாளைய தினங்களுக்குள்ள பெரும்பாலான மாவட்டத்துல மழை பொழிவானது உறுதியா நமக்கு வந்து பதிவாகிறோம். இன்றைய தினங்கள்ல பெய்யக்கூடிய மழை எங்கெல்லாம் இருக்கும், நாளைய தினங்கள்ல பெய்யக்கூடிய மழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக விளக்கமாக நம்ம சொல்றோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கிறோம். உங்களுக்கு தேவையான பிடிச்ச பொருள் நீங்க போய் வாங்கிக்கோங்க. செம டிஸ்கவுண்ட்ல சேல்ல நம்ம கொடுத்துருக்கிறோம். 90% வரைக்குமே சிறந்த தள்ளுபடி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சீக்கிரமா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே நம்ம கூப்பன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. இறுதி கட்ட கனமழையானது ரொம்ப தீவிரமாகி இருக்கு தமிழ்நாட்டில். ஏன்னா இந்த மழைக்கு அப்புறம் பனிப்பொழிவு அப்புறம் முடிவுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த மழை தான் ஒரு கடைசி மழையாக வடகிழக்கு பருவமழை கடந்த வருஷம் அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு ஜனவரியில பொங்கலுக்கு முன்பதாக முடிவடையும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே இந்த மழையினுடைய தீவிரம் சரியாக ஜனவரி 15, 16 வரைக்கும் அவ்வப்போது சில மாவட்டங்களை விட்டு விட்டு நீடிக்கும். பொங்கல் முடிந்த கையோட, பொங்கல் முடிஞ்ச உடனேயே நமக்கு பனிப்பொழிவு மறுபடியும் தீவிரமாக ஆரம்பிச்சு அப்புறம் பிப்ரவரி 2வது 3வது வாரத்துல பனிப்பொழிவு எல்லாமே முடிவுக்கு வந்து மார்ச் முதல் வாரங்கள்ல கோடை காலம், அந்த கோடை வெயிலுக்கான அந்த ஆரம்ப நிலை ஆரம்பிச்சிடும். பனிப்பொழிவுலாம் முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா பகல் நேரங்கள்ல வெயில் கொஞ்சம் தீவிரமாக ஆரம்பிக்கும். அதனால மார்ச் மாதத்திலிருந்து நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. பிப்ரவரி 2வது 3வது வாரம் வரைக்கும் பனிப்பொழிவு இருக்கும். அதனால நண்பர்களே கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிறைய மாவட்டத்துல மழை வர்றதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. 9 மணி 10 மணி மேல காலை நேரங்கள், அதே போல பகல் நேரங்கள்ல பகல் 12 மணி 1 மணி கூட சில மாவட்டங்கள்ல மழை வரும். மாலை நேரம் மழை வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட நிறைய பகுதிகள் நம்ம சொல்லலாம். அதனால மழை வரல அவ்வளோதான், எல்லாம் சும்மா சொல்றாங்க அப்படின்னு மட்டும் அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. ஓரிரு இடங்களாவது நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பதிவாகக்கூடும். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினமே வலுவிழந்து விட்டது. நேற்றைக்கே வலுவிழந்து போய் தான் நிறைய மாவட்டங்கள் நேற்று மழை வராமல் போயிடுச்சு. இது வலு விளக்காம அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்திருந்தா நிறைய மாவட்டங்கள் நேற்றைக்கே வந்து மழை கிடைச்சிருக்கும். ஆனால் கொஞ்சம் மாவட்டங்கள் மட்டும்தான் நேற்றைய தினங்கள் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சது. வலு விழந்தாலும் நமக்கு வந்து மழை பொழிவு இன்னைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழையானது புரட்டி போடும். மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது வருமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு டெல்டாவில் வந்து பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் சற்று தீவிரமடையக்கூடும். பகுதியாக மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதனால இன்னைக்கும் நாளைக்குள்ள நமக்கு மழை வந்தே ஆகணும். இன்னைக்கு வந்து கடலோர மாவட்டத்துல யார் யாரெல்லாம் எங்க ஊர்ல பீச் இருக்குன்னு சொல்றீங்களோ உங்க பகுதி எல்லாம் இன்னைக்கு வந்து மழை வந்தே ஆகணும். அதனால கடலோர மாவட்டங்கள், கடற்கரையோர பகுதிகள், உங்க மாவட்டத்தினுடைய கடற்கரையோர பகுதிகள் நல்ல ஒரு மழை பொழிவை தர்றதாக நம்ம வந்து பார்க்கிறோம். உறுதியாக கடற்கரையிலிருந்து 15 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் கடுமையான மழை வாய்ப்புகள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்கள் குறிப்பாக இப்போ உதாரணமாக நம்ம கடலூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா கடலூர், குறிஞ்சிப்பாடி, குள்ளஞ்சாவடி இது போன்ற இடங்கள்ல விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த கடலோரத்தில் இருக்கிறவங்க கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை உறுதியாக இருக்கும். வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் இதெல்லாம் கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. இங்க வந்து மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். அதனால ஒவ்வொரு மாவட்டத்திலும் பகுதியாக நமக்கு மழை பொழிவுகள் மிதமான மழை, கனமழைன்னு சொல்லி ஒதுக்கி நமக்கு பதிவாகும். எது எப்படி இருந்தாலும் இன்றைய தினங்கள்ல அநேக இடங்கள்ல நமக்கு மழை இன்னும் வராத மாவட்டங்கள்ல மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்கும். தொடர்ந்து நாளைய தினத்துல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் நாளைய தினத்துல இன்னும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் இன்னைக்கே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% மழை பொழிவு நிச்சயமா நமக்கு வந்து பதிவாகி முடிவடையும். நாளைக்கு வந்து சில மாவட்டத்துல மட்டும் நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். வருகிற 13ஆம் தேதி நீங்களே கேட்டாலும் மழை கிடையாது அப்படிங்கிறத சொல்லிடுறோம். ஏன்னா 13, 14, 15 வந்து இயல்பு நிலையாக நமக்கு மாறப்போகுது. மறுபடியும் பழையபடி வெயில் தான் வரப்போகுது. அதனால நீங்களே மழை வருமா ப்ரோ 13ஆம் தேதினா நமக்கு 13ஆம் தேதியெல்லாம் வந்து மழை கிடையாது. அதிகபட்சம் இன்னைக்கும் நாளைக்குள்ள மழை வரணும். அதனால தொடர்ந்து நிறைய மாவட்டங்கள் எதிர்பாருங்க. இன்னும் சில மாவட்டங்கள் நிறைய பேர் கமெண்ட்ல கூட போட்டிருந்தீங்க. தஞ்சாவூர்ல விட்டு விட்டு மழை வந்தது, நாகையில் விட்டு விட்டு மழை பொழிவு, திருவாரூர்ல மழை பொழிவு வந்தது, அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டங்கள், ராமநாதபுரத்துல இந்த மாதிரி நிறைய கமெண்ட் நம்ம பார்த்தோம். ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டு தெரியப்படுத்தியிருந்தீங்க. ஆனா வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இல்லை. ஆனா ஓரளவுக்கு பரவாயில்ல, கிளைமேட் சூப்பரா இருந்தது, நல்ல வான மேகமூட்டமா இருந்தது, ஊட்டி மாதிரி இருந்தது அப்படிலாம் சில பேருடைய கமெண்ட்டை பார்த்தோம். அதனால தொடர்ந்து பனிப்பொழிவும் சில மாவட்டங்களை தொடர்ந்து இருக்கு. அதே மாதிரி மழை பொழிவும் கணிசமாக பெய்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூர்ல கனமழை கூட சில இடத்துல எதிர்பார்க்கலாம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோட்ல பரவலாக விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழை பகுதியாக இருக்கும். உள் மாவட்டத்துல சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடத்துல லேசான மழை, சில இடங்கள்ல கனமழைன்னு சொல்லி பகுதி பகுதியாக ஒவ்வொரு இடங்களிலும் நமக்கு மழை அளவுல வித்தியாசம் ஏற்படும்.
இப்போ வந்து உதாரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் 5 சென்டிமீட்டர் மழை வருதுன்னா எல்லா இடங்களிலும் 5 சென்டிமீட்டர் மழை இருக்காது. ஒவ்வொரு இடங்களிலும் அந்த மழையினுடைய அளவு நமக்கு மாறும். சில பகுதிகளில் 5 சென்டிமீட்டருக்கு மேலாக இருக்கும், சில பகுதிகளில் 3 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர் மட்டுமே கிடைக்கும். அதனால இது வந்து ஒரு புயல் சின்னமாக கரையை கடந்தால் மட்டும்தான் எல்லா மாவட்டங்கள் முழுவதுமாக நம்ம மழை பொழிவுகள் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இது வந்து ஒரு புயல் சின்னம் கிடையாது. ஏன்னா இப்போ புயல் சின்னமாக வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாக இருந்து அதுக்கப்புறம் தாழ்வு பகுதியாக வலு குறைந்து அப்புறம் மேகக்கூட்டங்களை மட்டும் கடற்கரையோர பகுதிகளை தள்ளி விட்டதை நம்ம பார்த்தோம். நேற்றைய தினங்களில் குறிப்பாக மாலை இரவு நேரங்களில் அந்த வலு விழந்து போய் மேகக்கூட்டங்கள் மட்டும் இப்போ தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கு. மழை பொழிவை மட்டும் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மிதமான மழை இன்றைக்கு எதிர்பார்க்கப்படுது. ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் கடலோர மற்றும் கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழையும் மற்ற இடத்துல மிதமான மழையும். தரைக்காற்று சற்று பலமாக வீசும். 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று பொறுத்தவரை நமக்கு அந்த பாம்பன் போன்ற இடங்களில் பலத்த சூறாவளி காற்று வீசும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே ரயில்கள்லாம் ரத்து பண்ணியிருந்தாங்க, கேன்சல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர்ந்து இருந்ததுனால தொடர்ந்து அந்த ரயில் சேவைகள்லாம் பாதிக்கப்பட்டது நம்ம தொடர்ந்து பார்த்தோம். ஏன்னா அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், இது போன்ற இந்த காற்றினால சில சேதங்கள் பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிற சொன்ன மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த ராமநாதபுரம் மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பலத்த காற்றுங்க. மழை வந்துச்சோ இல்லையோ, ஆனால் காற்று பயங்கரமா இருந்ததா சொல்லி நிறைய பேர் கமெண்ட்லையும் போட்டிருந்தீங்க. மழையும் கொஞ்சம் இன்னைக்கு சேர்ந்து வரும், மிதமானதுலேருந்து கனமழையாக எதிர்பாருங்க தென் மாவட்டங்கள். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தேனி, தென்காசி பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர் மிதமான மழை பெய்யும். கன்னியாகுமரியில லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில். தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் உறுதியாக அதிகரிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்றும் நாளையும் மழை எதிர்பாருங்க. ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு தேவையான பொருள் நீங்க வாங்கிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிளா இருக்கு. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதுல நீங்க போய் பொருள் வாங்கிக்கலாம்.